சிவம் சுந்தரம் சரவண திருப்புகழ் மந்திரம். அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன். அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன். அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூசை வைத்தேன்.
அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தேன்.
அண்ணல் உறவுக்கென்று உடலை விட்டேன், அவன் அருளை பெறுவதற்கே உயிர் கொடுத்தேன். அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர்
பூஜை வைத்தேன்.
பனிப்பையும் மாலை
பனிப்பைய மாலையிலே பழமுதிர் சோலையிலே, பனிப்பைய மாலையிலே,
பனிப்பையும் மாலையிலே பழமுதிர் சோலையிலே கனிப்பையும் வேளையிலே கன்னி மனம் கொய்து விட்டாள். கனிப்பையும் வேளையிலே
கன்னி மனம் புரிந்து விட்டார்.
பன்னிரண்டு கண்ணழகை பார்த்து நின்ற பெண்ணழகை,
12 கண்ணழகி பார்த்து விட்ட பெண்ணழகி,
வந்தன் வாழ வந்தான் பெண்மையே வாழ வைப்பான், பெண்மையே வாழ வைப்பான்.
அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன்,
அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூசை வைத்தேன்.
மலை மேல் இருப்பவனோ, மயில் மேல் வருபவனோ,
மெய்யுருக பாடி வந்தான் தன்னை தான் தருபவனோ,
பாடி வந்தால் தன்னை தான் தருபவனோ,
அலைமேல் குறும்பானே அனல் மேல் மெழுகானே,
ஆலை மேல் குறும்பானே அனல் மேல் மிருகானே,
ஐயத்தை தொட்டவுடன் அழகுக்கு அழகானே, அழகுக்கு அழகானே.
முருகனிடம் ஆசை வைத்தேன்,
அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூசை அண்ணல் உறவைக்கின்றே உடல் எடுத்தேன், அவன் அருளை பெறுவதற்கு உயிர் கொடுத்தேன். அழகன் முருகனின் முருகனின் ஆசை வைத்தேன், அவனாலயத்தில் அன்பு மலர்
ஆசி பூஜை
வாக்குண்டாம், நல்ல மனமுண்டாம், மாமலரால் நோக்குண்டாம், மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பைக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கென்றும் அல்லல்வோம் வல்வினைவோம் அன்னை வீட்டில் பிறந்த தொல்லைவோம் போகா துயரமோ நல்ல குணமதிக மாமருணை கோபுரத்தில் வீற்றிருக்கும் விநாயகப் பெருமானை கைதொழுதாக்கால் வந்த வினைகள் அகன்று விடும் என்றும் பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோளும் ஸ்ரீ துங்க கரிமுகத்து தோ மணியை எனக்கு நீ செங்க தமிழ் மூன்றும் தா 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 என்று விநாயகப் பெருமானிடம் அவை பிராட்டி எப்படி கேட்டாலோ ஆகையினாலே அதே விநாயகப் பெருமானிடம் இந்த வழியாகப்பட்டவள் கேட்கின்றேன். வெளியில அல்லது விநாயகப் பெருமானை வணங்க வேண்டும். ஏதாவது நேரா பொம்మ பொம்మ தைய தையனுக்கு தென்னாக்கு நகரத்தை பச்சங்கரே பொம்மை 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 தைய தையனுக்கு தென்னாக்கு நகரத்தின் பச்சங்கரி முதனி தனக தனி தித்தாம் தித்தாம் தோ தை தை கணபதி நாம் சதா முதனி தனக தனி தித்தாம் தித்தாம் தோ தை தை கணபதி நாம் சதா பொம்மை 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 தைய தையனுக்கு தென்னாக்கு நகரத்தின் பச்சங்கரி முதனி தனக தனி தித்தாம் தித்தாம் தோ தை தை கணபதி நாம் சதா முதனி தனக தனி தித்தாம் தித்தாம் தோ தை தை கணபதி நாம் சதா. வேணுவாசரி அமிர்த கொண்டலுக்கு தருகிற தருகிற தவாக்கதா வேணுவாசரி அமிர்த குண்டலுக்கு தருகிற தருகிற தவாக்கதா ஆள மந்திர பவுத்தாம்ச சுரமண்டலகி சுரமாதா ஆள மந்திர பவுத்தாம்ச சுரமண்டலகி சுரமாதா பொம்மை பொம்மதா பொம்மை பொம்மதா பொம்மை பொம்மதா பொம்மை பொம்மதா தைய தையனு தினாக்கினகத்தின் பஜங்கர் முதலில் தனக தனி தித்தாம் தித்தாம் தோ தை தை கணபதி நாம் சதா. திமிங்கிரண்டு திமிக்கிற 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 திமிக்கத்தாலும் திமிக்க தருகிற தருகிற தங்க தபாங்கதா நவாப்பு சாரங்கி சித்தாரி கிணறி அவர வாசகை புகசிங்கா நவாப்பு சாரங்கி சித்தாரி கிணறி அவர வாசகை புகசிங்கா பொம்மா பொம்மதா பொம்மா பொம்மதா பொம்மா பொம்மதா தைய தையன தின்னாக நகர் தின்ப சக்கரி முதலி தனகதனி திதாம் திதாம் தொப்பை கணபதி நாம் சதா வேணுமாதரி அவர்த குண்டல் திமி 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 மிருதங்கா வேணுமாசரி அவர்த குண்டலுக்கு திமி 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 மிருதங்கா நாத மந்திர பாபுத்தாம் சுரமண்டலக்கு சுரவாசா நாரத தும்புரு பைரவஜாகி நாரத கணமை சுவசர்கா பொம்மா பொம்மதா பொம்மா பொம்மதா பொம்மா பொம்மதா தைய தையன் தின்னாக நகர் பஞ்சம் தனி உதனி தனக தனி தித்தாம் தித்தாம் தோ தை கணபதி நாம் சதா உதனி தனக தனி தித்தாம் தித்தாம் தோ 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 தை தை கணபதி நாம் சதா. குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்று அதே மாதிரி இதை கொஞ்சம் அப்படி திருப்பிருங்கப்பா. குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்று ஐவகை நிலங்களிலே குறிஞ்சி நிலமான இந்த நிலத்துக்கு சொந்தக்கார முருகப்பெருமான் அழிக்க முடியாத சூரபதுமணி அகங்காரத்தை ஆணவத்தை அழித்து மயிலாகவும் சேவலாகவும் வைத்துக் கொண்டு தணிகையிலேயே அமர்ந்து கொண்டிருக்கின்றார். கோபத்தோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு செந்தனை என்று சொல்லக்கூடிய குளுமையான தானியத்தை பயிர் செய்திருக்கின்றோம். அதை அறுவடை செய்து முருகப்பெருமானுக்கு படைத்தோம் என்றால் மனம் குளிர்ந்து மக்களுக்கு காட்சியளிப்பார் என்ற ஐதீகத்தின்படி நம்பிராஜனுக்கும் நங்கை மோகினிக்கும் வளர்ப்பு மகளாக பிறந்து இந்த வள்ளி கானம் பாடிக்கொண்டிருக்கின்றேன். முருகப்பெருமானை காணவில்லை என்று தேடிக்கொண்டிருக்கின்றேன். எப்படியாவது முருகப்பெருமானை வரவழைக்க வேண்டும். பூமாலை புகழ் மாலை உலகத்தில் எத்தனை மாலைகள் இருந்தாலும் இந்த வரவேற்பு மாலைக்கு இணையாகாது. அப்பேற்பட்ட மாலை அணிவித்து பொன்னாடை போத்திய கிராமத்தார்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த மாலையின் சிறப்பை சொல்ல வேண்டும். எப்படி? மாலை வண்ண மாலை இந்த உலகத்தில் ஆயிரம் மாலை,
மாலை வண்ண மாலை இன்று உலகத்தில் ஆயிரம் மாலை.
மாலை உலகத்தில் ஆயிரம் மாலை, மாலை வண்ணமாலை இந்த உலகத்தில் ஆயிரம் மாலை மாலை உலகத்தில் ஆயிரம் மாலை. திருநிறை செல்விக்கு திருமண மாலை,
திருநிறை செல்விக்கு திருமண மாலை.
தேவர்கள் சாட்சியில் மங்கள மாலை, தேவர்கள் சாட்சியில் மங்கள மாலை, தேவர்கள் சாட்சியில் மங்கள மாலை,
மாலை
வண்ண மாலை
இந்த உலகத்தில் ஆயிரம் மாலை, உலகத்தில் ஆயிரம் மாலை.
மாலை திருமகள் தருவது செல்வ மாலை, கலைமகள் தருவது கல்வி மாலை. திருமகள் தருவது செல்வ மாலை, கலைமகள் தருவது கல்வி மாலை. ஆறுமுகம் சொன்னது பிரணவ மாலை,
ஆறுமுகம் சொன்னது பிரணவ மாலை.
அதுதான் அவனது திருவருள் மாலை, அதுதான் அவனது திருவருள் மாலை, அதுதான் அவனது தெய்வ மாலை.
திருமண மாலை வண்ண மாலை இந்த
உலகத்தில் ஆயிர மாலை மாலை
உலகத்தில் ஆயிரம் மாலை.
மாலை, இந்த உலகத்தில் ஆயிர மாலை. சரவண பரமன் என்ற அருள் கந்தா கடம்பா, வானவர் குறை தீர்த்த வடிவேலா, சூரவதை செய்ய வந்த சுப்பிரமணியா, சண்முகா சராச்சர சக்தி மைந்தா, சங்கரன் புதல்வா, முத்தமிழ் இறைவா, ஐங்கரன் பெண் வந்த அன்பு முருகா, அறுவர் அருள் பால் உண்ட கார்த்திகேயா, என்னால் உன்னை வணங்கிக் கொண்டிருப்பேன். இந்த வள்ளிக்கும் எந்நாட்டு மக்களுக்கும் கல்வி செல்வம் வீரம் வள்ளி அனைத்தையும் தர வேண்டும் என்று முருகப்பெருமானை கேட்கணும். நல்லா படிக்கலாம் பசங்கெல்லாம். ஏய் உங்களை திரும்புங்கடா. ஆமா, பாடத்தை கவனிங்க.
ஏய் தம்பி, பாடத்தை கவனிங்கப்பா.
சைலண்ட் சைலண்ட், திரும்ப. நல்ல பிள்ளை. வருங்கால பெரியவர்கள் நீங்கெல்லாம், வருங்கால முதல்வர்கள் நீங்கெல்லாம், வருங்கால காவல்துறை அதிகாரிகள், நீங்கெல்லாம் வருங்கால ஆபீசர்கள், எப்பேற்பட்டவர்கள். உங்களுக்காக தான் உலகம் காத்து கொண்டிருக்கு. போனா வராதது மூன்றுங்க.
சொல்லுங்க.
உயிர் போனா வராது, மானம் போனா வராது.
கண்டிப்பா சத்தியமா வராது.
ஒன்னாவதுல இருந்து படிக்க ஆசையா இருக்கு, திருப்பி படிக்க முடியுமா?
சரி, எப்படிங்க முடியும்? சேர்க்க மாட்டாங்க.
சேர்க்க முடியாது. ஆகையினால இந்த பசங்க அதுக்கு தான் ஞாபகப்படுத்துறேன். இந்த உலகம் என்பது நாடக மேடை, அதில் எல்லோரும் நம் நடிகர்கள். யாரு வேணாலும் எந்த படிப்பு வேணாலும் படிக்கலாம், யாரு வேணாலும் எந்த பதவிக்கு வேணாலும் போகலாம், யாரு வேணாலும் எவ்வளவு சொத்து வேணாலும் சம்பாரிச்சுக்கலாம். யாராவது நீங்க சொத்து சேர்க்க வேணாம், சுகத்தை சேர்க்க வேணாம், மனையை சேர்க்க வேணாம், மாடியை சேர்க்க வேணாம், நல்ல வேலை பார்க்க வேணாம், படிக்க வேணாம்னு சொல்றாங்களா? கிடையாது. ஆனா எம்பிட்டு எல்லாமே ஆசையாத்தே இருக்குது. முடியல, முடியல.
முடியல.
எவ்வளவு முடியுமோ அவ்வளவுதான் நம்ம பண்ண முடியும். அதனால நல்ல படிப்புன்றதை பசங்க விட்டுறக்கூடாது. இந்த படிப்பு ரொம்ப முக்கியம். நம்ம என்ன படிச்சு வர்றோமோ அதான் நம்மள ஆகும். பெரிய படிப்பு படிச்சு போனோம்னா அதுக்கு தக்கன வேலை கிடைச்சு போயிருக்கலாம். ஆனா இடையில விட்டுட்டு வந்தோம்னா இது மாதிரி தொழிலுக்கு தான் நம்ம மாதிரி வர முடியும். இப்படியெல்லாம் இருக்கு இல்லையா? ஆனா எப்படிதான் இந்த தொழில் நம்ம வந்தாலும் கலைத்தாய் முன்னாடி கலை அரங்கத்துல இருந்து மக்களுக்கு பாடுபடக்கூடியது நம்மளுடைய கடமை. அந்த இடத்துல இறைவன் நம்மளை வச்சிருக்காரு. அப்படிங்கும்போது ரொம்ப பெருமையா இருக்கு. இதுதானே உண்மை. ஆகையினாலே முருகன் வரணும், வள்ளிக்கு மணமாலை தரணும். எப்பொழுது வருவார், எப்பொழுது வருவார் என்று காத்து கொண்டிருக்கின்றேன். எங்க காத்திருக்கேன்? ஆத்து மேட்டுல காத்திருக்கேன். ஆத்து மேட்டுல ஒரு பாட்டு கேக்குது, ஆத்து மேட்டுல ஒரு பாட்டு கேக்குது, ஆடுங்காத்துல கீத்துல தாளம் போட்டு ஆத்து மேட்டுல
ஒரு பாட்டு கேக்குது,
ஆடுங்காத்துல கீத்துல தாளம் போட்டு ஆத்து மேட்டுல
ஒரு பாட்டு கேக்குது.
காத்துல கட்டில் ஒண்ணு போடவா, கையில கட்டி கொண்டு ஆடவா, ஏன் என்ன வந்து பேச கன்னி பொண்ணு போற போதில் கட்டிக்கிட்டு போன போது.
ஆத்து வீட்டில ஒரு கேக்குது,
ஆஹா ஆடும் காத்துல கீத்துல தாளம் போட்டு ஆத்து மேட்டுல
ஒரு பாட்டு கேக்குது.
கேட்கவா ஒன்னே ஒண்ணு கேட்கவா, கேட்கவா உன்னையால சேர்க்கவா, கேட்க மாட்டேன் மாட்டேன் ஏது கேட்க மாட்டேன், கன்னி பொண்ணு மாலை சூடவே கட்டிக்கிட்டு போக போறேன்.
ஆத்து மீட்டில ஒரு பாட்டு கேக்குது,
ஆஹா ஆடும் காத்துல கீத்துல தாளம் போட்டு
ஆத்து மீட்டில ஒரு பாட்டு கேக்குது,
ஆடும் காத்துல கீத்துல தாளம் போட்டு
ஆத்து மீட்டில ஒரு பாட்டு கேக்குது.
கேக்குது. இப்படியெல்லாம் புதுசு புதுசா தினுசு தினுசா பாடாத பாடெல்லாம் பாடணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். எதுக்கு ஆசைப்படுறேன் அப்படின்னா, இசையால் மயங்காத இதய உண்டோ அப்படின்னு சொன்னாங்க. இசைக்கு மயங்காத உலகத்துல யாருமே தெரியாது. ஏன்னா பாட தெரியாது யாருக்கு, பார்வையாளர்களுக்கு. ஆனா எந்த இடத்துல பாட்டை விடுறோம், எந்த இடத்துல சுதிய விடுறோம், எந்த இடத்துல தாளங்களை விடுறோம் அப்படின்னு கண்டுபிடிக்க தெரியுமையா அவங்களுக்கு. நம்ம தவறா பாடுனா இப்படி இல்லையே அந்த பாடல் அப்படின்னு கண்டுபிடிக்க தெரியும் இல்லையா? அப்பேற்பட்ட மக்கள் மத்தியில நம்ம பேர் எடுக்கணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு பேர் எடுக்கணுங்க. கொஞ்சம் சொதப்புனா கண்டுபிடிச்சிருவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா உண்மை.
என்ன ஆகையினாலே ஞானமோட பாடுறது வேற, நல்லா பாடுறது வேற, நல்லா பாடுறது வேற, ஞானமா பாடுறது வேற.
கண்டிப்பா
பாட்டுல ரெண்டு விதம் இருக்கு.
கண்டிப்பா உண்மை உண்மைங்க.
பாடுவாயாவே பாடுவாயா, போட்டு விடுங்க போட்டு விடுங்க அப்படின்றது வேற. ஏ அவர் நல்லா பாடுவாரியா அப்படின்றது வேற. ஏ அவர் ஞானஸ்தேன் அப்படின்றது வேற.
பல விதங்கள் இருக்கு அதுல.
பல விதங்கள் இருக்குல்ல பாட்டுன்னா சும்மாவா?
அதானே
ஆகையினால மூணாவது ரகத்துல நிறைய பேர் நமக்கு வாழ்த்து கொடுத்திருந்தாலும் இந்த இடத்துல மாங்குயில தூது விடுவோம். எப்படி தெரியுங்களா? மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு. இப்படி ஒரு உழைப்பன உலகத்திலே மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு, உன்ன மாலையிட தேடி வரும் நாளு இந்த நாளு. மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு,
உன்ன மாலையிட தேடி வரும் நாளு இந்த நாடு.
முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால.
ஏ முத்து முத்தி கண்ணாட நான் சுத்தி வந்தேன் பின்னால.
மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு, உன்ன மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு. கனகமணி கொலுசு அம்மா நானாக மாற இப்ப நினைக்குதம்மா மனசு. உள்ளே இருக்கிறீங்க வெளியே என்ன பேசுறீங்க, ஒன்றும் புரியவில்லை மனசு எங்கே போச்சு. இந்த மனசு ரெண்டு நடலாம் வந்து விழுந்த நல்ல வேதம் சந்திரனை தான் சசிய புத்தி சொன்ன கதை தான்.
சோக கததா
தோலை தொட்டு ஆட ஐயா சொர்க்கத்தில சேர மாலை வந்து ஏற பொண்ணும் சம்மதத்தை கூற. சந்தனம் கரைச்சு பூசணு உனக்கு முத்த எங்கனக்கு மொத்தமும் உனக்கு.
மாங்குயிலே
அந்த மாலையிட தேடி வரும்
மாங்குயிலே பூ நாடு இந்த நாளு.
முத்து முத்து கண்ணால
நான் சுத்தி வந்தேன் பின்னால.
மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு ஏழு, உன்ன மாலையிட தேடி வரும் நாடு எந்த நாளு. தொட்டு தொட்டு விளக்கி வச்ச வெங்காயத்து சொம்பு அத தொட்டெடுத்து தலையில் வச்ச பொங்கு தடி சம்பு. பட்டெடுத்து உடுத்தி வரும் பாண்டியரு தீரு இப்ப கிட்ட வந்து கிளறுதடி என்ன படிச்சோறு. கொடியிருப்பாங்குண்டு கிளியே
கொஞ்சி கிடப்போம் வாதி வெடியே
யாரு சொல்லி தாம்பாடி எனக்கு
சம்மதம் ஒண்ணு சொல்லு கிளியே.
சாமத்தில் வாரே பண்ணு
சாமந்தி புத்தாரே
கோவப்பட்டு பார்த்தவன்னு
வந்த வழி போரே.
சந்தனங்கரைச்சு பூசணு மொத்த எங்க எனக்கு மாங்குயிலே
பூசணு எனக்கு மொத்தமும் உனக்கு. செய்தி ஒண்ணு கேளு
மாலையிட தேடி வரும் நாள்.
நாளு எந்த நாளு.
முத்து முத்து கண்ணால
நான் சுத்தி வந்து பின்னால.
முத்து முத்து கண்ணால
நான் சுத்தி வந்து பின்னால.
மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு ஏழு
உங்க மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு.
நாளு எந்த நாளு. அடேங்கப்பா, இந்த பாட்டெல்லாம் பார்த்தீங்களா? ஸ்ரீ பாட்டு பாடுறேன்னா அதுல நீங்க ரொம்ப இந்த மாதிரி இடத்துக்கு அந்த மாதிரி தான் போகணும். உலகத்திலே பிறப்புல ஹலோ ஹலோ, நான் உங்களை பாக்குறேன், நீங்க என்னை பாருங்க, அது அப்படியே தான். ஹலோ ஹலோ ஹலோ, என்னால முடியலைன்னா இதுக்கு மேல உங்களை திரும்பி பார்க்காம என்னால இருக்க முடியல. ஏன்னா நான் கேட்ட பேராகி வாங்கிருவேன். ஹலோ ஹலோ சார் வைங்க, என்ன வைங்க. ஹலோ, உலகத்தில பிறப்பு கூட பிறந்த பிறப்பு மாதிரி எந்த பிறப்பும் கிடையாதுங்க. ஒரு தடாகம் இருக்குன்னா தடாகத்திலே தாமரை இருக்கும், அள்ளி இருக்கும். இந்த விசில் வர்றதுனாலதான் நீங்க குறைச்சு வச்சிருக்கீங்க. நாடகமா நடக்குது. ஹலோ, ஆகையினால ஒரு கருத்தும் சொல்ல வேணாம், ஒரு பாட்டு முடிச்சுட்டு உள்ள போறேன் இல்லையா? ஆகையினால ஹலோ ஹலோ, சந்திரோதயம் ஒரு பெண்ணானதோ, வெண்தாமரை இரு கண்ணானதோ. சந்திரோதயம் ஒரு பெண்ணானதோ, வெண்தாமரை இரு கண்ணானதோ, பொன்னோவியம் என்று பெயரானதோ, என் வாசல் வழியாக வலம் வந்ததோ. சந்திரோதயம் பெண்ணானதோ, வெண்தாமரை இரு கண்ணான. குளிர் காற்று கில்லாத, குளிர் காற்று கில்லாத, எவ்வளவு சவுண்டுன்னு பாருங்க, நிப்பாட்டுங்க. குளிர் காற்று கில்லாத, இதுல எப்படி நான் பாடுறது?